இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாளரை பற்றி ஒரே வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புகழின் சாராம்சம் அவ்வளவுதான் இந்த இரண்டே இரண்டு வார்த்தைகள் போதும் அதற்கு மேல் நாம் தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை அதற்கு மேல் சொல்லவும் முடியாது என்று கூட சொல்லலாம் ஏன் அப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது கடவுளுடைய மகத்துவத்தை ஒப்புக்கொள்ளுகிற ஒரு திருப்பாடல் அல்லது கடவுளுடைய மாட்சியை பகிரங்கமாக வெளிப்படுத்தக்கூடிய அறிவிக்கக்கூடிய ஒரு திருப்பாடல் என்றுதான் இந்த திருப்பாடலை சொல்ல வேண்டும் இந்த கடவுளின் சாராம்சத்தை மாற்ற முடியாது நம் கடவுளை போட்டுகிறோம் துதிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் கடவுளை பற்றி பெருமையாக சொல்லுகிறோம் எல்லாமே சொல்றோம் இதில் கடவுள் சாராம்சத்தில் ஏதாவது கூட்ட முடியுமா குறைக்க முடியுமா கண்டிப்பாக இல்லை ஆனால் நாம் இதை சரியாக செய்ய வேண்டும் எதற்காக என்று சொன்னால் மற்ற மனிதர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வருகிற விதமாக இந்த கடவுளுடைய சாராம்சத்தை புகழை நாம் பறைசாற்ற வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது அப்படி சொல்லி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாளரனுடைய உள்நோக்கம் என்ன உறுதிப்பாடு என்ன என்று சொன்னால் அதுதான் கடவுளை புகழ வேண்டும் இந்த திருப்பாளரின் ஆசிரியர் ஒரு சபதம் எடுத்துக்கொள்கிறார் அதை உறுதியாகச் சொல்கிறார் என்றைக்கும் அவர் சொல்ல வேண்டும் ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது சாமுவேல் முதல் புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்து முதல் பதினைந்து வரை உள்ள அந்த இறை வார்த்தைகளும் இந்த திருப்படையும் சேர்த்து படிக்கிற பொழுது நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம் நாம் ஏன் கடவுளை போற்ற வேண்டும் நாம் ஏன் கடவுளை புகழ வேண்டும் என்று சொன்னால் இது கடவுளுக்கு உரியதாக இருக்கிறது அப்படி பார்க்கிற பொழுது தெய்வ பக்தி அற்றவர்கள் கடவுளை புகழ்வதில்லை மாறாக தங்களையே பெருமை பாராட்டி கொள்கிறார்கள் பெருமை பேசிக் கொள்கிறார்கள் அதுதான் தவறாக இருக்கிறது அப்ப நாம் பெருமை பாராட்டக்கூடாது என்று சொன்னால் கண்டிப்பாக இல்லை என்று சொல்லலாம் அப்ப எப்படி நம்மை பற்றி நாம் பெருமை பாராட்டுவது மற்றவர்களைப் பற்றி பெருமையாக பேசுவது கடவுளுக்குள்ளாக மற்றவர்களை பற்றி நாம் பெருமையாக பேசணும் கடவுளுக்கு வெளியில் கடவுள் இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நான் கடவுளுக்குள் எந்த அளவிற்கு நம்மை மேன்மைப்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு கடவுள் நம்மை இன்னும் உயர்த்துவார் பெருமைக்கு உரியவருக்கு குறிப்பிட்ட நன்மை உண்டு யாரை பெருமைக்குரிய கடவுளை பெருமைப்படுத்துவதற்கு கடவுளால் பெருமை அடைகிறவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நன்மை கிடைக்கும் என்பது தெளிவாக சுட்டிக்காட்டப்படுகிறது அப்படி கடவுளால் அல்லது கடவுளுக்குள் நம்மை பெருமைப்படுத்தி கொள்கின்றவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பம்சம் இருக்குது என்று சொன்னால் மனம் மகிழ்ச்சி இருக்கும் இதயத்துள் மகிழ்ச்சி குறிப்பாக இருக்கும் கடலுடைய கட்டளைகளுக்கும் சட்ட திட்டங்களுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் கடைபிடிக்க வேண்டும் சட்டத்தில் உள்ள சாபம் நம்மை விட்டு விலகும் அப்படின்னா சொன்னால் நம் மற்ற தவறுகளால் நமக்கு வருகிற சாபம் அல்லது நாம் மற்றவர்கள் நம்மை சபிக்கிற பொழுது அல்லது நாம் தவறாக நடக்கிற பொழுது அந்த தவறுகளிலிருந்து கஷ்டங்களிலிருந்து வெளிவர நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கடவுளை துதிக்க வேண்டும் எல்லா நேரமும் அவரை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்க வேண்டும் அதுதான் கடவுளுடைய சாராம்சமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மன மகிழ்ச்சியை கடவுள் கொடுக்கிறார் மகிழ்ச்சியின் இறைவன் மகிழ்ச்சியின் தயலத்தால் உங்களையும் என்னையும் திருப்பொழிவு செய்திருக்கிறார் எனவே தான் அந்த மகிழ்ச்சி நம்முள் நிலைத்திருக்கிறது என் அமைதி உங்கள் அமைதி நிறைவு பெறவுமே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன் என்று சுட்டி காட்டுகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த மகிழ்ச்சி கடவுளால் நமக்குள் நிறைவடைகிறது இந்த உலகத்துல வேறு யாராலும் நாம் இந்த சந்தோஷத்துல நிறைவடைய முடியாது காரணம் அவர்கள் கொடுக்கிற சந்தோஷம் மகிழ்ச்சி மற்றவர்கள் கொடுக்கிற புகழானது ஒரு குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் இருக்கும் ஆனால் கடவுள் கொடுக்கிற புகழ் மகிழ்ச்சி சாராம்சம் ஆசிர்வாதம் நாம் இறந்த பின்பும் இருக்கும் அதற்கு யாரை எடுத்துக்காட்டாக சொல்லணும்னு சொன்னால் எல்லா புனிதர்களுமே என்றைக்கோ வாழ்ந்தவர்கள் எல்லாம் நாம் இன்றைக்கு நினைவு கொள்கிறோம் அந்த புனிதர்கள் அந்த புனிதர்கள் வழியாக நாம் கடவுளை புகழ்கிறோம் புனிதர்களை நாம் புகழ்வது கிடையாது அவர்கள் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக அவர்களுடைய சாராம்சம் கடவுளைப் பற்றி நாம் புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்பதை என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது கடவுளுக்குள் நம்மை பெருமை பெருமை பாராட்டுகிற பொழுது கடவுள் நம்மை மேன்மைப்படுத்துவார் உயர்த்துவார் கடவுளுக்கு வெளியில அல்லது கடவுள் பக்தி இல்லாதவர்கள் தங்களை பற்றி தப்பட்டம் மடித்துக் கொள்கிற பொழுது அது ஒன்றுக்கும் இல்லாததாக இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் கொஞ்சம் நாள் போக போக ஒன்றும் இல்லாத அவர்கள் உடல் எப்படி மண்ணோடு மண்ணாக அழிந்து போய்விட்டதோ அது ஒன்று அவருடைய புகழ் யாருக்கும் தெரியாமல் போய்விடுகிறது ஒருவேளை அவருடைய பெயர்களை சொன்னால் கூட அது ஒரு குறிப்பிட்ட எடுத்துக்காட்டுக்காக இருக்குமே தவிர உண்மையிலே அது ஒரு புகழ்ச்சிக்குரிய மாட்சியாக சாராம்சமாக இருக்காது எனவே மற்ற மனிதர்களே கடவுளுக்குள்ளாக அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் கடவுளுக்குள் தங்களை எப்படி பெருமை பாராட்டி கொண்டார்களோ அதற்கு தகுந்தார் போன்றதால் இன்றளவும் மனிதர்களுக்கு இருக்கின்ற மகிழ்ச்சி இருக்கிறது எனவே கடவுளின் மகத்துவத்தை யாராலும் ஒழிக்க முடியாது அதை கூட்டவும் முடியாது ஆனால் அதற்காக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த முயற்சிவோம் அந்த நன்றியை ஏற்றுக்கொண்டு கடவுள் அந்த சாராம்சத்தை புகழ்கிற ஆற்றலை உங்களுக்கும் எனக்கும் இறைவன் கொடுப்பாராக ஆமேன் செபம் எங்களை என்னாலும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே மகிழ்ச்சியும் சிறப்பாக இரட்டிப்பான இதய மகிழ்ச்சியும் எங்களுக்கு தந்தருளும் சட்டத்தில் உள்ள சாபங்களை எல்லாம் எங்களிடமிருந்து அகற்றிவிட்டு நாங்கள் மகிழ்ச்சியோடு இந்த சட்ட திட்டங்கள் கொடுக்கிற வல்லமையினாலே வல்லினாலே ஆற்றலினாலே என்னாலும் உமக்குரியவர்களாக வாழ்கிற ஆற்றலை பொழிந்து ஆசிர்வதித்து வழிநடத்தீடும் என்று சொன்னால் இறை பிரசன்னம் எங்களோடு இருக்கிறது கடவுளுக்கு நாங்கள் எங்களை பெருமை பாராட்டி கொள்கிற ஆற்றலை கொடுப்பீராக அப்படி நாங்கள் கடவுளை மாட்சிப்படுத்துகிற பொழுது அவரை உயர்த்துகிற பொழுது அவரை இன்னும் அதிகமாக புகழ்ந்து பாடி துதிக்கிற பொழுது அவரிடமிருந்து நாங்கள் முழுமையான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்பதை உணர்ந்து வாழ்கிற ஆற்றலை தாரும் ஆமை